Hello friends, welcome back to Priscilla recipes and vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா இட்லி மாவு எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா ஜென்ரலாக வந்து நிறைய பேருக்கு இட்லி மாவு எவ்வளோ தான் கரெக்டாக அளவு அளந்து போட்டாலுமே இட்லி வந்து சரியாக வர மாட்டேங்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல் இன்ஸ்டாகிராம்லேயும் வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட கேட்டிருந்தாங்க, இட்லி மாவு எப்படி அரைக்கிறது அப்படின்னு சொல்லி போடுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டான இட்லி, கிறிஸ்பியான தோசை, நல்லா மெத்து மெத்து தோசை அண்ட் மினி இட்லி, இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாவு தான். அதை வந்து நான் எப்படி நம்ம பர்ஃபெக்டாக அரைக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா கடை இட்லி அரிசி இருக்கும் இல்லையா, அதை வந்து பார்த்திங்கன்னா 7 கப்பு எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம அளவு எடுக்கிறது நம்ம ரொம்ப மெயினு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா அளவு எடுக்கும்போது அந்த எடுக்கிற கப்பில் தலை தட்டி எடுக்கணும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா எடுக்கும்போது நம்ம கோபுரம் மாதிரி அளவு எடுத்துட்டோம் அரிசியோட அளவு. நம்ம அந்த உளுந்துலாம் ஊற போடும்போது அளவு மாறி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இட்லியோட கன்சிஸ்டன்சியே மாறிடும் உங்களுக்கு. நம்ம கரெக்டாக தானே அளந்தோம், நமக்கே இட்லி வரும்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்போம். நம்ம எடுக்கும்போது இட்லியோட அரிசி அளவு வந்து பார்த்திங்கன்னா தலை தட்டி எடுக்கணும். நான் வந்து பார்த்திங்கன்னா 7 கப் இட்லி அரிசி நான் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் கூட வந்து சேர்த்து ரேஷன் கடை அரிசி நான் சேர்த்து உங்களுக்கு அரைச்சி காட்ட போகிறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு இட்லி வந்து ரொம்ப சூப்பராகவே வரும். ரேஷன் கடை அரிசி வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கடையிலே குண்டு அரிசின்னு சொல்லி கிடைக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி அரிசி போடுவாங்க. அந்த அரிசி நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அது வந்து கிட்டத்தட்ட பார்க்கறதுக்கு கடை இட்லி அரிசி மாதிரியே இருக்கும். அந்த இட்லி அரிசி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 6 கப்பு எடுத்திருக்கேன் புழுங்கரிசி. இது கூட வந்து பார்த்திங்கன்னா தோசையெல்லாம் நல்லா கிறிஸ்பியாக வரத்துக்கு 2 கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது மொத்தம் 8 கப்பு. ஆல்ரெடி கடை அரிசி ஒரு 7 கப்பு, இது ஒரு 8 கப்பு, மொத்தம் 15 கப்பு அரிசி நம்ம எடுத்திருக்கோம். இதுக்கு இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா உளுந்து வந்து அளந்து போட போகிறோம். உளுந்து வந்து பார்த்திங்கன்னா 5 கப்பு அரிசிக்கு 1 கப்பு உளுந்து நம்ம எடுக்க போகிறோம். ஓகேங்களா? நான் வந்து பார்த்திங்கன்னா உதயம் பருப்பு தான் எடுத்திருக்கேன். நல்லா கடை பருப்பாக எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அது முழு உளுந்தாக இருக்கணும், உடச்ச உளுந்தாக இருக்கக்கூடாது. நல்லா முழு உளுந்து, கடை உளுந்து, நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டி உள்ள உளுந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இட்லி நல்லாவே வரும் உங்களுக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா 5 கப்புக்கு 1 கப் அளவு உளுந்து கணக்கு பண்ணி நான் வந்து பார்த்திங்கன்னா 15 கப்பு நம்ம எடுத்திருக்கோம். அப்போ 15 கப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 கப்பு உளுந்து நம்ம எடுத்துக்கலாம். உளுந்து வந்து பார்த்திங்கன்னா மேலே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட உங்களுக்கு பிரச்சனை இல்லை, உங்களுக்கு நல்லாவே வரும். பட் அரிசி மட்டும் தலை தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் 3 கப் உளுந்து எடுத்துக்கிட்டேன். நான் வந்து பார்த்திங்கன்னா கடை அரிசி கடை உளுந்து தனியாக ஒரு டப்பாலையும், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கடை அரிசி பச்சரிசி புழுங்கரிசி அது ஒரு தனியாக ஒரு டப்பாலையும், 2 டப்பாலையும் தனியாக வச்சுருக்கேன். எதுக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்ம வந்து ரேஷன் கடை அரிசி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அழுக்கு நிறைய இருக்கும், அதோட பிசு பிசுப்பு தன்மை கொஞ்சம் நிறைய இருக்கும். அதை கழுவி எடுக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து பார்த்திங்கன்னா நல்ல கடை அரிசி கூட சேர்த்து கழுவும் போது அந்த கடவுள் அரிசியில் அழுக்கு சத்து நமக்கு போயிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக எடுத்துக்கேன். நான் இப்படி தான் இட்லி மாவு ப்ரிப்பேர் பண்ணுவேன். அதை உங்களுக்கு கூட ஷேர் பண்ணுறேன். இது ஒரு டிப்ஸாக கூட எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு ரேஷன் அரிசி கழுவிடலாம்.
ரேஷன் அரிசி வந்து பார்த்திங்கன்னா கழுவும் போது நல்லா வந்து பார்த்திங்கன்னா அரிசியை நல்லா உரசி உரசி கழுவணும். நல்லா வந்து பார்த்திங்கன்னா நல்லா உரசி உரசி தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா உரசி உரசி கழுவி கழுவி எடுக்க நல்லா ஒரு 6-7 அலச கூட நீங்கள் நல்லா அலசிக்கலாம். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரிசி நல்லா வந்து இட்லி நல்லா மாவு நல்லா வெள்ளையாக வரும். மாவு நல்லா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த பிசு பிசுப்பு தன்மை போகிற வரைக்கும் நீங்கள் கழுவி எடுத்துருங்க ரேஷன் கடை அரிசியை. எடுத்துட்டு அதை வந்து நல்லா தண்ணி பிடிச்சி ஊற வச்சு வச்சுருங்க.
நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் அரிசிலாம் செஞ்சுருக்கோம்னு சொல்லிட்டு சொன்னால் தான் தெரியும்.
ஓகேங்களா? அந்த அளவுக்கு மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெள்ளையாகவே வரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கடை அரிசி உளுந்து அதை தனியாக எடுத்து வச்சுருந்தீங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா அது நான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். ஒரு 2-3 நாள் உங்களுக்கு நல்லா வெள்ளையாயிடும். இப்போ குடிக்கிற தண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து பிடிச்சி நம்ம அதை வந்து ஊற வச்சிடலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம ரெண்டுமே தனித்தனியாக ஊற வச்சுக்கலாம். அரைக்கும் போது நம்ம ஒன்றா போட்டு அரைச்சிக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்துருக்கிறேன். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து இந்த நான் கடை அரிசி கூட ஒரு ஸ்பூன் வெந்தயம் ஊற போட்டு வச்சுருக்கேன். இது ரெண்டுத்தையுமே நல்லா ஊற வச்சுருங்க. ஒரு 7லேருந்து 8 மணி நேரம் கூட ஊறலாம் அரிசி மாவு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஊறிட்ட பிறகு வந்து பார்த்திங்கன்னா அரைச்சிக்கலாம். நமக்கு வந்து நீங்கள் எடுக்கிற அளவை பொறுத்து நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. இதே நீங்கள் கம்மியாக எடுத்தீங்கன்னா ஒரு 6 மணி நேரம் ஊறினா போதும். 5 மணிலேருந்து 6 மணி நேரம். நான் 15 கப்பு கிட்டத்தட்ட 18 கப்பு நமக்கு வந்து அரிசி உளுந்து எல்லாமே சேர்த்து எடுத்துக்கிறதுனால ஒரு 7 மணி நேரம் 8 மணி நேரம் நம்ம ஊற வச்சு நமக்கு மாவு நல்லா ஊற வச்சு நல்லா அரைக்கிறதுக்கு நல்லா புளிப்புமாக வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாவு நல்லா ஊறிடுச்சு. நான் வந்து கிரைண்டர் ஆன் பண்ணி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ரேஷன் அரிசி தான் ஆட் பண்ணுறேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் அரிசி ஆட் பண்ணிட்டு இது கொஞ்சம் அரைஞ்சும் போதே பார்த்திங்கன்னா எனக்கு நைட்டு அரைச்சனால எனக்கு டைம் இல்லைனா கூட கொஞ்சம் நான் வந்து உளுந்து மாவையும் சேர்த்து அரைச்சிக்கிட்டேன். அதையும் சேர்த்து போட்டு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா திக்காக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தண்ணி ஊற்றி அரைச்சிடாதீங்க. நிறைய ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா மாவோட கன்சிஸ்டன்சி மாறிடும். அப்பப்போ நீங்கள் ஓப்பன் பண்ணி கொஞ்சம் தண்ணி தெளித்து அரைச்சிக்கோங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கிரைண்டர் நல்லா ஹீட் ஆகிற அளவுக்கு அரைச்சிடாதீங்க. ஹீட் ஆகிடுச்சுன்னா ஆஃப் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் விட்டு அதுக்கப்புறமா அரைச்சிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு லோடு வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கிட்டேன். இப்போ செகண்ட் லோடு போட்டிருக்கேன். செகண்ட் லோடும் போட்டு இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம மாவு வலிச்சு வச்சிடலாம். நம்ம இப்போ மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கை போட்டு நல்லா கிரைண்டரில் இருக்க மாவுலாம் நல்லா வலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா மாவு திக்காகவே எடுத்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா மாவெல்லாம் வலிச்சிட்டு இப்போ நான் பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு ஆட் பண்ணிட்டு பார்க்கும்போது தெரியும் மாவு பாருங்க நல்லா திக்காக இருக்குது. நல்லா அடி வரைக்கும் கை விட்டு நல்லா கிளறி மாவு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து முழு மாவுமே கரைச்சி எடுத்து வச்சுருவேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா என் கைக்கு அந்தளவுக்கு ரொம்ப புளிக்காதுன்றனால நான் வந்து முழு மாவுமே கரைச்சி வச்சுருவேன். உங்களுக்கு ரொம்ப புளிச்சிரும்னு நினச்சிங்கன்னா தேவையான அளவு மட்டும் மாவை மட்டும் கொஞ்சம் எடுத்து கரைச்சி நைட்டு வெளியே வச்சுருங்க. மீதி மாவை சும்மா வெறும் கை உப்பு போடாமல் கரைச்சிட்டு வெளியே வச்சுட்டு 3 மணி நேரம் வெளியே வச்சுட்டு அப்போ ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க நைட்டு. இப்போ பாருங்கள் மாவு நல்லா கரைச்சாச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு நான் மேலே ஒரு வெயிட் வச்சுட்டு போயிடுவேன் தூங்க போகும்போது. காலையில் 6 மணிக்கு நான் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன். 6 மணிக்கே வந்து பாருங்கள் நல்லா மாவு நல்லா சூப்பராக புளிச்சிருச்சு. உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாவு பாருங்கள் கரண்டி வச்சு நம்ம எடுக்கும் போதே அப்படியே நல்லா பொழுப்பமாக இருக்குது. மாவு பார்க்கும்போது தெரியுது நல்லா வெண்ணெய் மாதிரி நல்லா கொழு கொழுன்னு இருக்குது மாவு. அண்ட் மாவோட கலருமே பாருங்கள் ரொம்ப நல்லா வெள்ளையாக இருக்குது. ரேஷன் கடை அரிசி யூஸ் பண்ணிக்கணும்னு யாருக்குமே தெரியாது. அந்த அளவுக்கு நம்ம வந்து கழுவி நல்லா ஊற வச்சு அரைச்சிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு இவ்வளோ மாவு வந்து ஒரு டப்பா பெரிய டப்பா ஃபுல்லாக எனக்கு மாவு வந்திருக்குது. இதை நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கரண்டி போட்டு கிளறிட்டு நான் அந்த ஊற வச்சுருந்த அரிசி டப்பா மாவு டப்பா அந்த டப்பாலையும் நான் வந்து பார்த்திங்கன்னா நான் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சிட போகிறேன்.
மாவு பாருங்க எப்படி சூப்பராக இருக்குது. இது பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் இட்லி தோசை எல்லாமே நல்லாவே வரும்ன்றதை நம்ம பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். இப்போ மாவு எல்லாமே நம்ம எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சுட்டு இது வந்து பார்த்திங்கன்னா பேலன்ஸ் உள்ள மாவு கொஞ்சம் இருக்குது. அதை வந்து பார்த்திங்கன்னா நான் நைட் மாவு அரைச்சி அன்றைக்கி நைட் இட்லி சுட்டதுனால மறுநாள் காலைல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தோசை தான் ஊற்றி காட்ட போகிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே தண்ணி கிண்ணி கலக்கல, அப்படியே மாவு எடுத்து உங்களுக்கு தோசை ஊற்றி காட்டுறேன். தோசை வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக சாஃப்டாக வந்துச்சு, ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 நாள் வரைக்கும் இந்த மாவு வந்து நான் எப்படி யூஸ் பண்ணிக்கேன்னு காட்டுறேன். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்ச நாள்லேயே மாவு வந்து பார்த்திங்கன்னா இட்லி களி மாதிரி ஆகிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான டிப்ஸும் ஒன்று இருக்குது, நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ தோசையை பாருங்கள் எப்படி நல்லா கிறிஸ்பியாக வந்துருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நைட் அன்றைக்கி நான் மாவு அரைச்சி நெக்ஸ்ட் நாள் நைட் இருக்குது பார்த்தீங்களா, அன்றைக்கி நான் வந்து பார்த்திங்கன்னா நான் எடுத்து வச்ச அந்த மாவு இருக்குது. இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தேனே அந்த மாவு எடுத்து வெளியே வச்சுருக்கேன். இப்போ நான் இட்லி ஊற்ற போகிறேன். நான் வந்து இட்லி வந்து இதை அப்படியே எடுத்து ஊற்ற போகிறதில்ல. மாவு நல்லா திக்காக இருக்கிறனால, ஏன்னா நம்ம அரிசி உளுந்தெல்லாம் சேர்த்து அரைக்கலாம், மாவு நல்லா திக்காகவே இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு பாத்திரத்தில் தனியாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மாவு எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு அது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி கலந்து, ஏன்னா மாவு ரொம்ப திக்காக இருக்கிறனால இட்லி வந்து சம்டைம்ஸ் உங்களுக்கு கல்லாக மாறுறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. நீங்கள் அது கூட கொஞ்சம் பார்த்திங்கன்னா இட்லி பதத்துக்கு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு, அந்த ரொம்ப தண்ணி ஆட் பண்ணுறக்கூடாது. ரொம்ப தண்ணி ஆட் பண்ணிங்க இட்லி சரியாது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த கன்சிஸ்டன்சியில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா கலந்துட்டு இப்போ வந்து இட்லி ஊற்றிக்கோங்க. இட்லி பாருங்கள், மாவு நல்லா வெள்ளையாக சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு இட்லி மாவு இருக்கணும். ஓகேங்களா? ரொம்பவும் தண்ணியாக ஊற்றிடாதீங்க. இப்போ பார்த்திங்கன்னா இட்லியெல்லாம் ஊற்றி நான் இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டேன். இது உங்களுக்கு வேக வச்சுட்டு பிறகு இட்லி மாவு இட்லி எப்படி வந்திருக்குன்னு சொல்லி காட்டுறேன் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு வந்து இட்லி வந்து சூப்பராக வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், மேலே இந்த மாதிரி வெடிப்பு வந்துட்டாலே இட்லி வந்துருச்சுன்னு அர்த்தம் சூப்பராக. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சப்போஸ் அப்படி ஒரு டவுட் இருந்துச்சுன்னா கையை வந்து தண்ணியில் நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு இப்படி சும்மா நடுவில் ஒரு குத்தி பாருங்கள். குத்தி பார்த்தீங்கன்னா மாவு ஒட்டாமல் வரணும். வந்துச்சுனாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இட்லி சூப்பராக வந்துச்சுன்னு அர்த்தம். இப்போ இட்லி வந்து எடுத்து வெளியே வச்சுருங்க. நல்லா ஆறிட்ட பிறகு எடுங்க. இப்போ பாருங்கள், ஆறிட்ட பிறகு எடுத்தாச்சு. இட்லியை பாருங்கள் எப்படி நல்லா புசு புசுன்னு வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு. இது கூட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசியோ அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த இது போடுவாங்க இல்லையா, அவல், வெள்ளை அவல், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இட்லியை பிரித்து காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இட்லி உள்ளே பிரிச்சிங்கன்னா உள்ள பபிள்ஸ் பபிள்ஸாக இருக்கும். நமக்கு எந்த பபிள்ஸுமே இல்லை. இட்லி அவ்வளோ பஞ்சு மாதிரி சாஃப்டாக வந்திருக்குது. எனக்கு வந்து இன்ஸ்டாகிராம் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, எனக்கு ஜவ்வரிசி போடக்கூடாது, அவல் போடக்கூடாது, ஆனால் இட்லி சாஃப்டாக வரணும், அது மாதிரி எனக்கு சொல்லுங்கள் சிஸ்டர் சொன்னாங்க. அது மாதிரி தான் உங்களுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த வெறும் அரிசி உளுந்து தான், உங்களுக்கு வேறு எதுவுமே கிடையாது. அப்படி பண்ணி நமக்கு இட்லி எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. இதிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா ஊத்தப்பம், கல் தோசை, மெத்து மெத்து தோசை, மினி இட்லி, கிறிஸ்பியான தோசை எல்லாமே உங்களுக்கு இந்த மாவு சூப்பராக இருக்கும். அதுதான் உங்களுக்கு நான் பண்ணி காமிச்சிருக்கேன். நம்ம சேனலை யாருன்னா பார்க்குறதா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். பிகினர்ஸ்க்கு, பேச்சுலர்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் டே நைட் வந்து பார்த்தீங்கன்னா, மினி இட்லி ஊற்றணும். நான் உங்களுக்கு மினி இட்லி ஊற்றி காட்டுறேன். ஸோ கிட்ஸுமே விரும்பி சாப்பிடுவாங்க. மினி இட்லி வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஊற்றிட்டு நம்ம வச்சு வேக வச்சிடலாம். ஆனால் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன்னு சொல்லணும் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3ஆவது நாள் 4வது நாளே மாவு வந்து பார்த்தீங்கன்னா இட்லி சரியாக வர மாட்டேங்குதுன்னு சொல்கிறீங்களா? நம்ம என்ன பண்ணுறோம் ஒரு தப்புனா, நம்ம வந்து இட்லி மாவுக்கு எடுத்து நம்ம இட்லி ஊற்றிட்டு இல்லை தோசை ஊற்றிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், தோசையை ஊற்றிட்டு கரண்டி எடுத்து மாவு வச்சுருவோம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே. மறுபடியும் அதே நாள் அந்த மாவை எடுத்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம், மறுபடியும் புது மாவை கலந்து இட்லி ஊற்றுவோம். அதனால தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து இட்லி வராது. இட்லி வந்து சம்டைம்ஸ் களி மாதிரி டக்குன்னு ஆகிடும், இட்லி தட்டிலே ஒட்டிக்கும். நீங்கள் அந்த மாதிரி பண்ணாதீங்க. நீங்கள் எப்பவுமே தோசை சுட்டுட்டு கரண்டி அடிச்சுட்டு அந்த மாவு வச்சு தோசைக்கே நீங்கள் தோசையே ஊற்றுங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக மாவு எடுத்து தண்ணி கரைச்சி அது கூட வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக இட்லி ஊற்றுங்க. அப்போ உங்களுக்கு இட்லி வந்து பார்த்தீங்கன்னா 5வது நாள் வரைக்குமே இட்லி உங்களுக்கு சூப்பராக வரும். ஓகேவா? இது ஒரு டிப்ஸாக எடுத்துக்கோங்க. நீங்கள் கன்ஃபார்மாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இட்லி மாவு உங்களுக்கு களி மாதிரி வரவே வராது. 2வது நாள் 3வது நாளே மாவு புது மாவு எடுத்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? தோசை ஊற்றின மாவு கூட நீங்கள் புது மாவு கலந்து நீங்கள் ஊற்றாதீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது நாள் பாருங்கள், நான் வந்து உங்களுக்கு ஒரு மெத்து மெத்து தோசை ஊற்றிருக்கேன். மெத்து மெத்து தோசை மேலே கொஞ்சம் பொடி போட்டு நான் கொஞ்சம் எண்ணெய் போட்டு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. தோசை ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் 3 நாளாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரெசிபி எடுத்து காமிச்சிருக்கேன். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வறுத்தரைச்ச மினி இட்லிக்கு ஒரு சாம்பார் ஊற்றினேன், அந்த சாம்பாரோட ரெசிபியுமே அடுத்த வீடியோ வரும். அதையுமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். நான் இன்ஸ்டாகிராம்லேயும் நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கேன், ரெசிபிஸ் போட்டுட்ருக்கேன். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பாய்.